Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மூட்டை வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி காலையில் நம்ம திருப்பதி போகிறோம் அப்படின்னா நம்ம நைட்டே வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் நேரம்னாச்சும் பூஜை ரூமில் வச்சுருந்து காலையில் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அதுதான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மூணு முட்டையிலையும் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய ஆகர்ஷண சக்தி உள்ள பொருட்களை போட்டு நம்ம ரெடி பண்ணி போகிறோம். இதை வந்து நம்ம பேக்லேயோ இல்லை வந்து ஜென்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பாக்கெட்டில் வச்சுக்கலாம், லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்களோட பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மூணு க்ரீன் கலர் துணி வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம பட்டை கிராம்பெல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இது வந்து நான் எடுத்திருக்கேன். கிராம்பு ஏலக்காய் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் போடலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டு போடுறேன். நான் திருப்பதி போகும்போதே இந்த மூட்டை வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஓ இப்போ வந்து உங்களுக்கு வேணும் நான் செஞ்சு காமிக்காதனால ரெண்டு ரெண்டு போடுறேன். நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் கிராம்பு ஏலக்காய் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து பச்சைக்கற்பூரம் வந்து மெயினாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். நான் வந்து ரெண்டு ஏலக்காய் மூணு கிராம்பு அந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து தன ஆகர்ஷணத்தை வந்து நல்லா கொடுக்கும். அதனால நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு போனாலும் நல்லதாக தான் இருக்கும். இதுக்கு முதல்ல வந்து ஒரு பச்சை கலர் துணி வந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே அந்த பூ பூ மாதிரி இருக்கும்ல, அது வந்து நல்லா இருக்கணும். நல்லா ஒரு கிராம்பாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து ஒரு துண்டு வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து நம்ம சௌரியம் தான். எவ்வளோ நிறைய நம்ம எடுத்துகிட்டு போனாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து நம்ம கூடயே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்ம உள் கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே போவோம்ல, அப்போ இருந்து வெளியில் வர வரைக்கும் இந்த இந்த மூட்டை வந்து நம்ம கூடயே இருக்கணும். முக்கியமாக வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது வந்து இந்த மூட்டை வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஈர்ப்பு சக்தி நிறைய இருக்கக்கூடியது. அங்கே திருப்பதியிலே பார்த்திங்கன்னா நிறைய வைப்ரேஷன், நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய இடம் தான் திருப்பதி. பெருமாளை தரிசிக்கும் போது இந்த மூட்டையை நம்ம கையில் வச்சுட்டு தரிசித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து இந்த மூட்டையில் இருக்கிற பொருட்களுக்கு ஏறும். அப்படி முடியல கூட்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம பர்ஸ்லேயோ இல்லை பாக்கெட்லேயோ கூட வச்சுக்கலாம், தப்பில்லை. இதே மாதிரி ஒரு மூணு துணியில் நான் போட்டு வச்சுருக்கேன். இது பச்சை கலர் துணியில் மட்டும்தான் நம்ம செய்யணும், வேறு எந்த கலர்லேயும் நம்ம செய்யக்கூடாது. இந்த துணி வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா பன்னீரில் வந்து நனைச்சி நல்லா காய வச்சு வச்சுக்கணும். இந்த துணி வந்து நல்லா மணமாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது வந்து ஒரு ஒயிட் கலர் நூல் போட்டு இந்த துணியை வந்து மூட்டை மாதிரி நம்ம கட்ட போகிறோம். நல்லா வந்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். இதுக்குள்ளே இருக்கிற பொருட்களெல்லாம் வந்து வெளியில் வரக்கூடாது. நல்லா டைட்டாக வந்து சுருட்டி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மூட்டையை வந்து நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம், வேறு எங்கேயும் வைக்க வேணாம். நம்ம விளக்கேற்றுவோம்ல, அதில் வந்து ஒரு தட்டு வச்சு நம்ம அந்த பூஜை ரூமில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம காலையில் கிளம்புறோம் அப்படின்னா நைட்டு செஞ்சுக்கலாம். நைட்டு கிளம்புறோம் அப்படின்னா ஒரு மத்தியானம் இல்லைன்னா காலையிலேயே நம்ம செஞ்சு இதை வச்சு வச்சுக்கலாம். இதை வந்து மறக்காமல் நம்ம எடுத்துகிட்டு போகணுங்க. ஒரு சில டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில் செஞ்சு வச்சுருப்போம், நம்ம மறந்துட்டு போயிடுவோம். மறக்காமையே நம்ம பர்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம மூணு மூட்டை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம். இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சு தீபாராதனையெல்லாம் காட்டி நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தன ஆகர்ஷண சக்தி வந்து இது நல்லா கொடுக்கும். நம்ம திருப்பதி எதுக்கு போகிறோம் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே தெரியும், தனத்துக்கு வேண்டி தான் நம்ம திருப்பதியே போகிறோம். நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாமே செய்கிற தொழிலெல்லாம் வந்து நல்லாயிருக்கும், பண வருவாய் வந்து நான் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து நம்ம திருப்பதி போகிறோம். இந்த பொருட்களை வந்து நம்ம திருப்பதி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியோடு வருவோம். இந்த மூணு பொருட்களையுமே வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அங்கங்கெல்லாம் வைக்கும்போது நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு இருக்கும். ஒரு மூட்டையை வந்து பூஜை அறையில் வச்சுக்கலாங்க. இன்னொரு மூட்டையை வந்து நம்ம பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு மூட்டையை நம்ம பணம்லாம் வைப்போம்ல, பணம் நகையெல்லாம் வைப்போம்ல, பீரோ, அங்கே வந்து வச்சுக்கலாம். இந்த மூணு மூட்டையுமே இந்த மூணு இடங்கள்லையும் வைக்கும்போது பண தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். இந்த மூணு மூட்டைக்குமே வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நல்ல பண வருவாய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் இதோட பவர் வந்து இருக்கும். இந்த மேலே வந்து அந்த கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, அதை வந்து நம்ம சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். பர்ஸ்லலாம் வைக்கும்போது கொஞ்சம் சிசர் வச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. மூணு மாதத்துக்கு அப்புறம் இதே மாதிரி செஞ்சு பூஜை அறையில் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம திருப்பதி போகும்போது இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு பண வருவாய் வந்து நம்மளுக்கு இருக்கும். பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கெல்லாம் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி போகிறீங்க அப்படின்னா இதை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டிய இடத்துலலாம் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.